தமிழகத்தை பொறுத்தவரையிலே எல்லா சாதிகளும் இருக்கின்றன. எம்ஜிஆர் இருந்த பொழுது எல்லா சாதிகளையும் அழைத்து உங்க உங்க சாதி கணக்குகள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா எல்லா சாதிகளும் ஒரு பெரிய கணக்கை சொன்னன. எம்ஜிஆர் எதற்காக வந்து உடல் நலம் குன்றிய நிலையில் தமிழகம் வந்த பொழுது அப்போ வன்னியர் சங்கம் பெரிய போராட்டத்தை நடத்தியது. சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும், வன்னியர்களுக்கான 20% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது எம்ஜிஆர் அந்த கூட்டத்தை கூட்டினார். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் ஆட்சிக்கு வந்த பொழுது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கினார். காரணம், வன்னியர்கள் நடத்திய மிகப்பெரிய போராட்டத்தின் காரணமாக வன்னியர் உள்ளிட்ட 107 பிரிவினர், 107 சமூகம், 107 ஜாதிகளையும் இணைத்து அவர் வந்து இடஒதுக்கீட்டை வழங்கினார். இந்த இடஒதுக்கீட்டு முறை சரியானது அல்ல, இந்த சேர்க்கை சரியானது அல்ல என்று மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஒட்டுமொத்தமாக கலைஞர் வழங்கிய அந்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி 10.5 விழுக்காடினை வழங்கினார். இப்போ அந்த 10.5 விழுக்காடை கேள்வி கேட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அதை இன்றைக்கு தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.